Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Understanding contractual privity in consumer disputes. ஒரு ரெண்டு நபர்கள் வந்து கான்ட்ராக்ட் வந்து போடுறாங்க. அந்த கான்ட்ராக்ட்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மேபி அதில் வந்து பேங்க் இன்வால்வ் ஆயிருப்பாங்க. அப்படி ஏற்பட்ட அந்த கான்ட்ராக்சுவல் பிரச்சனைக்கு பேங்க் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால நீங்கள் கன்சியூமர் டிஸ்பியூட்டாக இதை ரைஸ் பண்ண முடியுமான்றது கொஷின். ஸோ அப்போது ரைஸ் பண்ணால் என்ன மாதிரியான தீர்ப்பு வரும், ஸோ யாருக்கு சாதகமாக வரும்? ஸோ இந்த கொஷினுக்கு இந்த பர்டிகுலர் ஜட்மெண்ட், நம்ம பார்க்க போகிற ஜட்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் வந்து, ஸோ இம்பார்ட்டன்ட் கீ ஹைலைட்ஸ் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு வந்து என்ன கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்கன்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ that இந்த மாதிரி ஒரு வழக்கு உங்ககிட்ட இருக்குன்னா அதை எங்கே வந்து எப்படி வந்து ஃபைல் பண்ணணும், என்ன மாதிரியாக ஃபைல் பண்ணணுன்றது ஒரு மேஜரான ஒரு டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் எப்படி கொண்டு போகணுன்றதுக்கான ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ கேஸோட detail. So Supreme Court of India ஃபைனலாக இதற்கான டீட்டெயில்ஸ் அவார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நேஷனல் ட்ரிபுனல் வந்து பர்டிகுலர் கேஸுக்காக, that means consumer tribunal இதற்கு வந்து அவார்ட் பண்ணியிருந்தாங்க. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு வந்து தொடரப்பட்டது. ஸோ அதற்கான தீர்ப்பு தான் இது. ஸோ கேஸோட டீட்டெயில். ஸோ இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நந்தான்ற பர்சன் ஒரு ஃப்ளாட்டை வந்து சோல் அவுட் பண்ணுறாரு. ஸோ முபாரக்ன்ற ஒரு பர்டிகுலர் பார்ட்டிக்கு. பட் இவருக்கு வந்து சோல்ட் அவுட் பண்ணும்போது சிட்டி கார்பரேஷன் பேங்க் அவருக்கு வந்து ஹோம் லோன், இந்த பர்சன் வந்து ஹோம் லோன் எடுக்கிறாரு முபாரக். ஸோ அவருக்கு இந்த சிட்டி கார்பரேட் பேங்க் லோன் கொடுக்குறாங்க. ஸோ கொடுக்க வேண்டிய நபர் இந்த நந்தா, because அவர் தான் அவருடைய ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு இஷ்யூ பண்ணும். பட் இந்த இஷ்யூ பண்ண அந்த பர்டிகுலர் லோனில் ஒரு சின்ன டிஸ்கிரிபன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு 13.2 lakhs loan amount வந்து அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலை. மேபி அதில் முபாரக் கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட்டில் சம் ப்ராப்ளம் இருந்திருக்கும். ஸோ அந்த ரீசனுக்காக அவர் வந்து பேங்க் வந்து இஷ்யூ பண்ணல. ஸோ இதில் பார்ட்டி என்ன பண்ணுறாரு, சோல்ட் அவுட் பண்ணியாச்சு, பட் தனக்கு வந்து அந்த அமௌண்ட் ஃபுல்லாக வரலன்றதுக்காக ஸோ நேஷ்னல் கன்சியூமர் டிஸ்பியூட்டில் வந்து இந்த வழக்கை வந்து தொடர்றாரு. Because இதில் பேங்க்கு கிட்ட இருந்தால் இவருக்கு பணம் வரணும். ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு, தன்னை வந்து ஒரு கன்சியூமர், because எனக்கு பேங்க் வந்து பணம் கொடுக்கல, பட் அப்போ நான் கன்சியூமராக நான் இருக்கேன் அப்படின்றத நினைத்து அவர் வந்து நேஷனல் ட்ரிபுனலில் வந்து நேஷனல் கன்சியூமர் டிஸ்பியூட் ரிட்ரஸல் கமிஷனில் இந்த என்சிடிஆர்சின்னு சொல்லக்கூடிய கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணுறாரு. அந்த நீதிமன்றமும் நந்தாக்கு ஃபேவராக தீர்ப்பு கொடுக்குறாங்க. And then directing City Corp to pay, city கார்பரேஷனை வந்து நந்தாக்கு வந்து கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை வித் இன்ட்ரெஸ்டோட செட்டில் பண்ணணும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் இஷ்யூ பண்ணுறாங்க. இப்போ கொஷின் என்னன்னா, பேங்க் சைட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகிறாங்க. Because அவங்க என்ன ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்கன்னா, அந்த Supreme Court overturn the NCDRC decision ruling that Nanda has no direct contract with City Corp Finance. City Corp Finance வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன அப்பீல் கொண்டு போகிறாங்கன்னா, இந்த நந்தான்ற பர்சனுக்கும் இவங்களுக்கும் டைரக்ட் கான்ட்ராக்ட் கிடையாது. Because யாருக்கு லோனை வந்து கொடுக்குறாங்க, யார் ரீபேமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க ரெண்டு பேருக்கு தான் கான்ட்ராக்ட் இருக்குது. சோல்ட் அவுட் பண்ணுற பார்ட்டி பேங்க் வந்து யார் லோன் வாங்கியிருக்காங்களோ அந்த பார்ட்டி கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை தான் சோல்ட் அவுட் பண்ண அந்த பர்சனுக்கு வந்து தராங்க. எக்ஸாம்பிள், ஒரு பில்டர் ஒரு லேண்டை விற்கிறாரு, அந்த பில்டருக்கு தான் அவங்க டைரெக்டாக கொடுப்பாங்க. அப்போது இங்கே யார் கன்சியூமர் பார்த்தீங்கன்னா, யார் லோனை வாங்குறாங்களோ அவங்க தான் கன்சியூமர். மேபி அந்த பார்ட்டி தான் கன்சியூமர் கோர்ட்டில் அந்த வழக்கை வந்து தொடர்ந்துருக்கணும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நடக்காமல் ரிசீவ் பண்ண வேண்டிய பர்சன் கன்சியூமர் கோர்ட்டுக்கு போகிறாரு. என்சிடிஆர்சியும் வந்து அதை அப்ரூவ் பண்ணி கொடுக்குறாங்க. பட் இதை ராங் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு சிட்டி கார்பரேஷன் கொண்டு போகிறாங்க. That means அந்த பேங்க் கொண்டு போகிறாங்க. அப்போது the court emphasise that without privity, ப்ரிவர்ட்டின்ற meaning வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டி யார் வந்து கான்ட்ராக்ட் பண்ணுறாங்களோ அந்த பார்ட்டிக்கு உரிமை இருக்குது கன்சியூமர் கோர்ட் போகிறதுக்கு. But Nanda could not be considered a consumer under the Consumer Protection Act 1986 because இவர் வந்து வித் அ பர்சன், அவருக்கு யாருக்கிட்ட இருந்து அமௌண்ட் வரணும்னா யாருக்கு விற்கிறாரோ அவர் தானே தவிர பேங்க்குக்கும் அவருக்கும் கான்ட்ராக்ட் கிடையாது. So it held that consumer forums cannot entertain disputes without a direct contractual relationship. Such dispute should be addressed in civil court. இப்போ இங்கே பிரச்சனை என்னன்னா, வித்த பார்ட்டிக்கு பணம் வரல. அப்போ பணம் வரலைன்னு சொன்னால் யாருக்கு வித்தாரோ அவர்கிட்ட தான் கேட்கணும். ஸோ பேங்க்குக்கும் வித்த பார்ட்டிக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ உங்ககிட்ட ஒரு வழக்கு இருக்குது, மேபி இதே மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. நீங்கள் யாரோ ஒரு நபருக்கு வந்து லேண்டை வந்து சேல் பண்ணுறீங்க. அப்போது அந்த நபர் வந்து லோன் வாங்குறாரு. ஸோ லோனில் பேங்க் என்ன பண்ணுவாங்க, இந்த பார்ட்டிக்கு வந்து யாருக்கு பேரில் செக்கு கொடுக்கணுமோ, ஸோ விற்கிறக்கூடிய பார்ட்டிக்கு வந்து இந்த செக்கு கொடுத்துருப்பாங்க. பட் அந்த செக்கில் ஃபுல் அமௌண்ட் வரல, இல்லை பாதி அமௌண்ட் வந்து அவங்க வந்து மேபி ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கலாம், part 1 and part 2. Part 2 வந்து வரல, அதுக்கு முன்னாடியே சேலை வந்து டீட் எக்ஸிக்யூட் பண்ணிடுறாரு.
ஸோ இப்போ ஒரு பிரச்சனைக்கு பேங்க்கை சம்மந்தப்படுத்துமான்னு கேட்டால் அப்படி இல்லைன்றது தான் இந்த தீர்ப்பு. Because direct contract அவருக்கும் பேங்க்குக்கும் வித்த பார்ட்டிக்கும் கிடையாது. அப்போ இது வந்து ஒரு சிவில் நேச்சர் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்னால சிவில் கோர்ட்டுக்கு தான் கொண்டு போகணும். அது கூட பேங்க்குக்கு கொண்டு போக முடியாது. அந்த பர்சன் யாருக்கு வித்தாரோ அவருக்கு தான் கேஸை வந்து ரைஸ் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து சுப்ரீம் கோர்ட்டோட இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வழக்கு இருக்கிற நபர் தவறுதலாக நீங்கள் பேங்க்கு கிட்ட போய் முறையிடுறதுக்கு பதிலாக யாருக்கு வந்து நீங்கள் சேல் பண்ணீங்களோ அந்த பார்ட்டிக்கு தான் வழக்கை தொடரணும். அதுவும் வந்து கன்சியூமர் கோர்ட் போகக்கூடாது. இது வந்து ஒரு சிவில் நேச்சர் கேஸை சிவில் கோர்ட்டுக்கு தான் இந்த வழக்கை வந்து ரைஸ் பண்ணும். அகெயின் பார்ட்டி ஏமாத்திருக்காங்க, அப்போது கிரிமினல் நேச்சரும் வந்து இன்வால்வ் ஆகும். So based on the case அந்த என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கணுன்றது பண்ணும். பட் இது வந்து கன்சியூமர் கேஸோட சம்மந்தப்பட்ட வழக்கு இல்லை. ஸோ அதுதான் இந்த தீர்ப்பில் வந்து இம்பார்ட்டன்ட் ஹைலைட். ஸோ அகைன் இந்த கேஸ் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் வந்து ஏற்கனவே இந்த வழக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பர்சனும் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. அண்ட் then வந்து ஜென்ரலாக இது ஒரு awareness case judgment. And then financial institute யாருக்கு வந்து கன்சியூமர் கோர்ட்டில் அவங்க வந்து ரீச் பண்ணலாம். ஸோ நார்மல் பர்சன் எந்த வழக்கு கன்சியூமர் கோர்ட்டில் ரீச் பண்ணலாம். ஸோ அந்த டீட்டெயிலும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.